ரோஜா ரோஜா அய்யா ரோஜா ஜன காலையா இல்லை நமக்கு நாளேன் தயார்ோச்சுத்தன்ான்ஸ்க்கோடு கண்டித்தி அதுக்கொடுத்தி అబా బబా బోజంది ఇవత్ హర్షిణ్ శాస్త్ర మెకరేషన్ నోడి నా మద్యు హింగ డెకొరేషన్ యాకంద్ర మి మమ్మీ ఎలా స్పెషల్ మూమెంట్ ఇరవల్ నూ చంద్ హింగ కుంతా హర్షిణ్ శాస్త్రేవి நன்கு ஹீங்காக இஷ்ட ஆனும் சந்திர கரெக்டாக ஸ்டாண்ட் ஆக அந்தங்க யாரும் காணவல் வரகர மழி அஸ்ஹி கட்டக்கத்தி அதுக்கா யாரும் வந்த ஏனே மழியர் ஜஜ்ஜி கட்டக்கத்தி படி ஏன் குடுகு ஏன் சிடுலு நோட்பு கடிவா ரோஜான் கரீத்தி இல்லதா ஏன்னா ரோஜா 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 பால இல்ல எல்லாத்தியா நீனா பாயிலே ஆ வந்தே வந்தே பாராழே ஒழக வந்தேனி ஏனே இது மஸ்து டெக்கோரேஷன் மடியல்ல ஆ யார் ம டெக்கோரேஷன் நானே மாகோரேஷன் ಚೆಂದಾಗೈತೆ ಚೆಂದ ಆಗೈತೆ ಅಂತ ಕೇಳ್ತಿಯಲ್ಲ ಸೂಪರ್ ಆಗೈತಿ ಏನು ಮಸ್ಕಾನ್ ಆಗತ್ತೆ ಗೊತ್ತಾನ ಹಾಂ ಹೌದು ನಾನೇ ಇವನೆಲ್ಲ ಕ್ರಿಸ್ಮಸ್ ಟ್ರೀ ಆಮೇಲೆ ಲೈಟ್ ಸರ ಎಲ್ಲ ನಾನೇ ತರಿಸಿದ್ದೆ ಆಮೇಲೆ ಚೇರ್ ಎಲ್ಲ ನಾನು ತರಿಸಿದ್ದೆ ಹಂಗೆ ಹಿಂಗೆ ಸಿಂಪಲ್ ಇರಲಿ ಸಿಂಪಲ್ ಒಂಥರ ಐಕಾನಿಕ್ ಲುಕ್ ಇರಲಿ ಅಂತೇಳಿ ನಾನು ಹಿಂಗೆ ತರ್ಸಿದ್ದೆ ಹಿಂಗೆ ಮಾಡಿದ್ದೆ ನಾನೇ ಸಿಂಪ್ಲಿ ಆಗೈತೆ ನೋಡ ನಾಳೆ ನನ್ನ ನನ್ಗೆ ನಾನು ಹಿಂಗೆ ಡೆಕೋರೇಷನ್ ಮಾಡ್ಸ್ಕೊತೀನ ಇವ ಹ್ಞೂ ನನಗೂ ಭಾಳ ಇಷ್ಟ ಆತಿದೆ ಅಲ್ಲ ಹೌದು ಮತ್ತೆ ಬೀಗರು ಬಂದಾರ ನೀಲೇ ರಾಹುಲ್ ಯಾರು ಬಂದಿಲ್ಲ ஐய் ராகுல் பரக்கத்தர்த்த மழி ஒன்று அத்தேத்தலாக மழை நின்மே பர்த்தீவ் ரீ அந்தவ் ஆ சரி தகவறி அந்த ஆமே சரி தோரி அந்தவி ஆமே மனி கடை ஜனார கரதார மழை வரதுக்க மந்தி யாரேன்னு வந்தா மழை நின்மே பார்த்தார் நோட் ஹௌதா ம் சரி தகோ மத்த அவன் இவன் ஏன் தந்தரில்லல்ல யாரே இவார யாராவங்கு மத்தேன் பத்தேல ஏ இல்ல அவத்த மத்தொந்து மெமரி லாஸ் ஆகல பேசதோ நோடு ஆத்தினா பத்தேல் விட மனைக்கோ வந்தா ஏன்னும் இல்லை சூதனூ இல்ல ம் ஷோ மாடிக நோட ஆ நீனா தலை ஹிட்ஸ்த ஒன்றும் ஹெரி நோடு எல்லாம் நெனப்பாரே ஹோதா ஓல்பிடு அது ஒன்று ஒழேதாத்தின் ஜீவனு ஹோகில அவங்கேயும் ஏனாகல ஆரம் அது தலை அந்த மெமொரி அஷ்ட ஓகே ஹோதர் ஹோகல் ஹழே மெமொரி தோண்ட்ரே ஏன்மாத்தானவ ஓதில்லை ஓகில்பட துடது கண்டாந்திர ஹோதங்க நோடு அந்தங்க டெக்கோரேஷன் இஷ்ட் மாவோ ஷலோ மாத்தவ் பீதர் வந்தனே டெலோட ஹௌதண்ணா மத்த நீ ரெடினாகிள்ள ரெடி ஆகா மின் கைக்கத்தே நானே வைட் மாக்கி ஆனா ரெடி மேட் நோட நான் ரெடி மாதா அல்ல இதுதான் வந்து ட்ரெஸ் சாரியெல்லாம் ஏனால் ஆக்கப்பு அது அது மாதிரில ஆகலா இன்னும் நம்ம சங்கீதக்காது ஏனேனோ அடிகை மாக்கத்தாரா தின்னக்க வரையட்டி வரையட்டி மத்த நம்ம அம்மா நம்மம்மா நம்ம பெட்ட வந்தேன் ஆண்டின் பெட்டங்க வந்தே வரக்கத்தர ஹௌதா மொத்த ரெடியாகும்பா ஆ ரெடி அந்தங்க மத்த டாஸ் பிரோரம் ஏன்னா ரெடிக்கொண்டேணுவா ஆ ஏனா ஒன்று சிம்பல் மதவை தின மஸ்த் டான்ஸ் ம் நோட்னி நோட்னி நான் அங்கே சிம்பல் விட இவத்த அந்தங்க மத்த ஃபோட்டோகிராஃபர் கர்சீரன இல்லை ஏ ஃபோட்டோகிராஃபர் பார்த்தீங்கன்னா மழை பரோது கவன எந்த நாங்கள் ஏன்னா யார் இன்னும் வந்தேன் நோடுவா ஹௌதண்ணா பரபோதாங்க ம் மத்த பழிஷா எல்லாம் இவத்தே இட் ஆ தகு பழி இடத்திடுனா ஓகே இல்லை அர்ஷிணாஸ்திரா ஆ எல்லாம் இவத்த இவ்ண்ணா சரி சரி ரெடி மத்தன படபடா ரெடியாகுத்தீ பாத்தியா மழையாக தோர்க்கொண்டே விட்டு நோட் நீ ஓன் வா அல்ல எந்த ஜோர் குடீத்த மழி தோசி நோட்ரூன தோர்ஸ் பிட்டே ஹகர் கட்ரீர் நோட்ரிக்கேஷன் ஆகித்ரிப்பா பாஸ்த் மாதிரி டெக்கோரேஷன் அல்ல ஆகி மொதல்துல்லாக்கி சாவி தங்கி மகள யாரும் சபனா அந்த அது நம் பேர் தர டெக்கோரேன் ரோஜாந்தோடு டெக்கோரேஷன் அதுல ீ அ அத்தியார் இன் நோட் நன் டான்ங்க ஆட்தி அத்தியார மனசு தடீதே இல் டான்ஸ் டான்ஸ் அனஸ் இக்கேனிக்கு நம் சசி ஹோதல்ல வந்தாலே மரியாதை தக்கோத்த அல்ல அது பிரம் நடை சந்த இன்னக்கு நான் மரியாதை ஹோதித்து கரீக்கி ஓய் சசி ஏன் ரீத்தியரே பாய் முச்சுக்கோத்த பர்த்தியானே நின்னே மரியாதை தைக்க வந்திய நீனே அய்யாக்கி ஏனத்திரி தெப்பந்திர பா ஆோகிராம் வச்சலோதா குனீவன் மத்த நோடு மரியாதை ஓதித்து ஐயா சித்தவன் சசியா நீவா ஏன்தான் பெண்டல் ஹாக்கில்ல டெக்கரேஷன் மாங்கில் நோடு ஆலே தகத்தை தகதை தகத்தி பக்கத்தி தகதை புனியா செலோன மாதா நாச்சு மாதா நாச்சா நோடு